வணக்கம். இன்றைய தலவரலாறாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சூரியனார் கோவிலை பற்றி காண்போம். இந்த கோவிலோட தலவரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலவ முனிவர் அப்படிங்கிறவருக்கு தொழுநோய் ஏற்பட்டுச்சான். அந்த நோய் குணமடையறதுக்கு வேண்டி அவர் நவகிரகங்களை தேடி வழிபட ஆரம்பிச்சாராம். நவகிரக நாயகர்களும் என்ன பண்றாரு, அவர் கேட்டபடி வரமளிக்கிறாங்க. இதை அறிஞ்ச பிரம்மதேவருக்கு கோபம் வந்துடுது. சிவபெருமானின் ஆணைப்படி எல்லா உயிருக்கும் நான் பாவ புண்ணிய பலன்களை மட்டும்தான் கொடுக்குமாறு கட்டளையிட்டுக்கிறோம். ஆனா நீங்க உங்க விருப்பத்துக்கு வரம் தந்து அளவுக்கு மீறி செயல்பட்டுட்டீங்களா? எனவே நீங்க போய் பூலோகத்துல தொழுநோய் பீடிச்சு அங்கே கடங்க அப்படின்னு சாபம் கொடுத்துடுறார். அதன்படி பூலோகத்துக்கு வந்து வெள்ளை எருக்குவனம் அப்படிங்கிற இங்க வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தாங்களாம். அவர்கள் முன்னாடி சிவபெருமான் தோன்றி, இந்த தலம் நவகிரக தலங்களாக உங்களுடைய தலமாக விளங்குமே, பல வகை துன்பத்தோட வர்றவங்களை பொறுத்து கொண்டு உங்களை வழிபடுற பக்தர்களுக்கு நீங்க வந்து நீங்களே அனுகிரகம் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி வரம் அருள்னாராம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தலத்துல இருக்கு. சூரியனுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் கோயில் இருக்கு. ஒன்று வடக்குல இருக்கிற புகழ்பெற்ற அந்த கோனார் கோவில், தெற்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியனார் கோயில் தான். கோனார் கோயிலில் கூட உருவ வழிபாடு கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு உருவ வழிபாடே இருக்குது. கருவறையில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேற்கு முகமாக பார்த்தபடி இடதுபுறத்தில் உஷா தேவியோடையும் வலதுபுறத்தில் பிரத்யுஷா தேவி அப்படிங்கிற சாயா தேவியோடையும் இருந்தபடி திருமண கோலத்திலே காட்சி தரார். சூரிய பகவான் தம்மோட ரெண்டு கரங்கள்லையும் செந்தாமர மலர்களை ஏந்தி புன்முறுவலோட விளங்குறார். சூரிய பகவான்னாலே உக்கிரம் அதிகம், அதன் வீச்சை யாராலையும் தாங்க முடியாது. ஆகவே அவரை சாந்தப்படுத்தும் பொருட்டு குரு பகவான் வந்து எதிர்க்க இருக்கிறார். அதனால்தான் சூரிய பகவானை வழிபட முடியுதுன்னு சொல்றாங்க. அது இல்லாம சூரியனை பார்த்த மாதிரி சூரியனோட குதிரையும் இருக்கு. சிவலிங்கத்துக்கு முன்ன நந்தி இருக்கிறது போல இந்த குதிரை வந்து சூரியனுக்கு எதிர்க்க இருக்கு. நவகிரகங்கள் அனைத்தையுமே ஒரே இடத்தில் பார்க்கக்கூடியது இங்க. நவகிரகங்களே மூலஸ்தானமாக அமைஞ்ச கோவில் இதுதான். மற்ற நவகிரக தலங்கள்ல பரிவார தேவதை மட்டும்தான் இருப்பாங்க. இங்க திருமண கோலத்திலேயே ரெண்டு மனைவியோடு சூரிய பகவான் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் உக்ரமா இல்லாம சாந்த சொரூபமா புன்முறுவலோட இருக்கிறார். இங்க வந்து மற்ற கிரகங்களும் தனித்தனி சன்னதி உள்ளது.
இங்க வந்து நவகிரகங்கள் எல்லாமே அனுகிரகமா இருக்கிறது ஒரு இது. இங்க பாத்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு வாகனமே இல்லாத நவகிரக நாயகர்கள் மட்டும்தான் இங்க அருள் பிடிக்கிறாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான இந்த கோயில். இங்க பார்த்தீங்கன்னா நேர்த்திக்கடனா நாடி பரிகாரம் செய்யறது இங்க விசேஷம். நவகிரக ஹோமம் செய்யறது, சூரிய அர்ச்சனை செய்யறது, சக்கரை பொங்கல் அபிஷேகம் செய்யறது, இதெல்லாம் இந்த தலத்தோட முக்கிய நேர்த்திக்கடனா கருதப்படுது. நவகிரக தோஷம் விலக நவகிரக அர்ச்சனை, நவகிரக அபிஷேகம் செய்யறது, அப்புறமா துலாபாரம், கோதுமை, வெல்லம், விளைச்சல் அதெல்லாம் வந்து பக்தர்கள் வந்து காணிக்கையா இங்க இந்த கோவிலுக்கு வந்து செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தூளி கட்டி வழிபடுறாங்க. இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமா தரலாம், அன்னதானம் செய்யறாங்க. இது இல்லாத அபிஷேக ஆராதனை எல்லாம் இங்க வர பக்தர்கள் வந்து நேர்த்தி கடனா இங்க செய்யறாங்க. நவகிரக தலங்கள்லயே சூரிய தலம் தான் முதன்மையானது அப்படிங்கிறதுனால இங்க பக்தர்கள் எப்பயுமே பெருமளவுல வருகை புரிஞ்சு தங்களோட கஷ்டம் தீர இங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க. 7.5 ஆண்டு சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி இதெல்லாம் இருக்கிறவங்க வேற பிற நவகிரக தோஷம் உள்ளவர்கள் கூட சூரியனார் கோயிலுக்கு வந்து 12 ஞாயிற்றுக்கிழமை காலம் வரைக்கும் தலவாசம் செய்து வழிபடணும் அப்படிங்கிறது. அதாவது 12 ஞாயிற்றுக்கிழமை 2.5 மாச காலம் இந்த தலத்திலே தங்கி இருந்து நவகிரக தீர்த்தங்கள்ல நீராடி உபவாசம் இருந்து திருமங்கலக்குடி பிராணநாதரையும் மங்கள நாயகியையும் இந்த தலத்து நாயகர்களையும் முறைப்படி வழிபட்டு வரணுமா. அப்படிலாம் பண்ணி பரிகாரம் செஞ்சு வந்தா எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறாங்க. சூரிய தசை, சூரிய புத்தி, சூரிய பார்வை, சூரிய தோஷம் உள்ளவங்க இங்க வந்து ஞாயிறு கிழமையில வந்து வழிபடலாம். இந்த தலத்துல வழிபடுறதுனால நவகிரக தோஷங்கள் நீங்கும், காரியத்தடை விலகும் அப்படிங்கிறாங்க. சங்க காலத்துல பாத்தீங்கன்னா பூம்புகார்ல கூட உச்சிக்கிழான் கோட்டம் அப்படிங்கிற சூரிய கோயில் ஒண்ணு இருந்துச்சாம். ஆனா கடல் கோள் வந்து அந்த கோயிலை வந்து அழித்துட்டுதான். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தென் தமிழகத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சூரியனார் கோயில் தான் சிறப்பா இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், மாலை பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்கும். இங்கே வந்து சூரிய பிரகான் வந்து தம் மனைவியோடு இருக்கிறது, நவகிரகத்துக்கு வாகனம் இல்லாத இருக்கிறது, இதெல்லாம் வந்து சிறப்பு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களால் கட்டப்பட்டது. ரத சப்தமி உற்சவம் வந்து தை மாதம் 10 நாள் திருவிழா இந்த கோவிலோட மிக முக்கிய திருவிழா. இது வந்து பிரதி தமிழ் மாதம் முதல் ஞாயிறு சிவசூரிய பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைலாம் நடைபெறும். மகா அபிஷேகங்கிறது அழைக்கப்படுற இந்த வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்வாங்க. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த நாட்கள்லாம் இந்த தலத்துல மிக சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனை நடக்கும்.
மூலவர் பார்த்தீங்கன்னா சிவசூரியன், தாயார் வந்து உஷாதேவி, சாயாதேவி. தலை விருட்சம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கு, தீர்த்தம் சூரிய தீர்த்தம். இந்த மாவட்டம் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சூரியனார் கோவில். ஆகவே நீங்கள் பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இறைவனோட அருள் பெறணும்னு சொல்லி வேண்டுற. வாழ்க வளமுடன். நன்றி.